டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து ஆகஸ்ட் செவன் வரைக்கும் நம்ம World Breast Feeding Week celebrate பண்ணுறோம். ஸோ இந்த பீரியடில் நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங்கில் இருக்கக்கூடிய காமன் கொஷினர்ஸ் அண்ட் டவுட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நியூ பார்ன் பேபிஸ்க்கு எவ்வளோ நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணலாம்? நியூ பார்ன் பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. Are the feed on demand அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். குழந்தை எப்போல்லாம் அழுகுறாங்களோ அப்போல்லாம் தாய்ப்பால் தாராளமாக தரலாம். மினிமம் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு டுவெல் டைம்ஸ் ஆவது ஃபீட் பண்ணணும். பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது பால் பத்தலைன்னா ஃபார்முலா ஃபீட்ஸ் ஆட் பண்ணலாமா? இது ஒரு பயங்கரமான கொஷின். ஃபார்முலா ஃபீட்ஸ் தயவு செஞ்சு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி ஃபார்முலா ஃபீட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபார்முலா ட்ராப்னு ஒரு சுச்சுவேஷனுக்கு போய் குழந்தைய தள்ளுற மாதிரி ஆகிடும். ஸோ பேபிஸ் வந்து பிரெஸ்ட் மில்க் சக் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வரதுனால அவங்க ஃபார்முலா பாட்டில்லையோ இல்லை வந்துட்டு ஒரு சங்கிலியோ கொடுப்போம். அது அதிகமாக கிடைக்கிறதுனால அதுதான் விரும்பி பார்ப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக தாய்ப்பாலை மறக்க நிறைய சான்சஸ் இருக்குது. பிரெஸ்ட் ஃபீடிங் பில்லோ யூஸ் பண்ணலாமா? உங்ககிட்ட பிரெஸ்ட் ஃபீடிங் பில்லோ இருந்துச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் ஃபீல் கொடுக்கும். ஸோ குழந்தை அம்மா கிட்ட ஈஸியாக லேட்ச் ஆகிறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால பால் குடிக்கிறது இன்னும் நல்லா ஈஸியாகவும் அமையும். Thank you.